அறந்தாங்கியில் முன்னாள் கபாடி வீரர்களால் நடத்தப்படும் மாநில அளவிலான கபாடி போட்டி துவங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் முன்னாள் கபாடி விளையாட்டு வீரர்களால் மாநில அளவிலான பெண்கள் மற்றும் ஆண்கள் அணியினர் பங்கு பெறும் கபாடி போட்டி துவங்கியது. அறந்தாங்கி நகரில் சிறந்த கபாடி அணிகளாக திகழ்ந்த 7 bullet, 7 eagle, mini bullet, Vennila kabaddi குழு ஆகிய அணியினைச் சேர்ந்த முன்னாள் கபாடி விளையாட்டு வீரர்களால் அறந்தை நகரில் மாநில அளவிலான கபாடி போட்டி நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு இன்று அறந்தாங்கியில் கபாடி போட்டியில் பங்கு பெறும் அணி வீரர்களின் அணி வகுப்புகளுடன் கபாடி வீரர்கள் விளையாட்டு திடலை அடைந்தனர். கபாடி போட்டியினை அறந்தாங்கி நகராட்சி சேர்மன் ஆனந்த் மற்றும் முன்னாள் இந்நாள் நகர்மன்ற உறுப்பினர்கள் துவக்கி வைத்தனர். இந்த கபாடி போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 16 பெண்கள் அணியினரும் 16 ஆண்கள் அணியினரும் விளையாடுகின்றனர். போட்டியில் வெற்றி பெறும் அணியினருக்கு மொத்தம் 3 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசுகளும் சுழற்கோப்பைகளும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது. மாநில அளவில் ஒளிவெள்ளத்தில் நடைபெறும் இப்போட்டியை அறந்தாங்கி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் ஆவலோடு கண்டுகளித்து அவ்வப்போது கைத்தட்டி விசில் அடித்து கபாடி விளையாடும் வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை காண்பதற்காக வருகின்றிருக்கக்கூடிய எங்கள் அன்பண்ணன் தமிழ் மாநில காங்கிரசுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அன்பண்ணன் கராத்தே கண்ணன் அவர்களையும்
சார், உமன் டீம் கட்டோடி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
வருக வருக என வரவேற்கின்றோம். மேடைக்கு முன்னாடி நிக்காதீங்க. தனபாலண்ணே கொஞ்சம் ஓரத்துல போய்க்குங்க. கொஞ்சம் ஓரத்துல எல்லாரும் உட்காந்துருங்க. தயவு செஞ்சு மேடைக்கு முன்னாடி நிக்காதீங்க.
ஹலோ துரையண்ணே, விளையாண்டு வெற்றி வாய்ப்பை இழந்த அணி வெற்றி பெற்ற அணியும் தங்குவதற்கு இடம் அமைக்கப்பட்டுள்ளது. விழா கமிட்டி வந்தாடுவோம்.
தயவு செஞ்சு. பொள்ளாச்சி வெற்றி பெற்றது. வாழ்த்துக்கள்.
பொள்ளாச்சி 41, திருவாரூர் 12.
பொள்ளாச்சி 41, திருவாரூர் 12.
கடைசி 3 நிமிடம்.
Last 3 minutes. 25, 26, 27. 1, 2, 4, 5, 1. Last 2 minutes of play.
கடைசி அண்ணா, ரெண்டா? கடைசி 2 நிமிடம்.
Last minute of play.
Last 1 minute. ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம். சார், வாங்க சார். தொடர்ந்து லீட் சுட்டு விளையாடக்கூடிய சிபிஆர் மதுரை அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய காந்தி நகர். விரைவா உள்ள வந்துருங்க.
நீங்க மேடைக்கு முன்னாடி நிக்காதீங்க. தனபாலனே கொஞ்சம் ஓரத்துல போய்க்குங்க. கொஞ்சம் ஓரத்துல எல்லாரும் உட்காந்துருங்க. தயவு செஞ்சு மேடைக்கு முன்னாடி நிக்காதீங்க.
ஹலோ துரையண்ணே, விளையாண்டு வெற்றி வாய்ப்பை இழந்த அணி வெற்றி பெற்ற அணியும் தங்குவதற்கு இடம் அமைக்கப்பட்டுள்ளது. விழா கமிட்டி அந்த
தயவு செஞ்சு.